ஓகே, இதில் பிசுக்கங்கொடி வந்து பிசுக்கும் வந்து எல்லாம் பூத்துருக்கு, இன்னும் காய்க்க இல்லைன்னு காய்ச்சிட்டு இங்கே வேறு பிசுக்கங்காய் பாருங்க.
இந்த கொடி ஏன் காய்க்கல?
இது கரைக்கு பிசுக்கன்னு சொல்கிறது. அப்போ இதே மாதிரி நிறைய காய் உள்ளுக்கு இருக்கு பாருங்க.
இதுல
அப்படி இருங்க.
அந்த பழம் படுத்த முடிய இது பழுக்க வலிக்கிட்டு.
மரக்கறியெல்லாம் ரெடி ஆச்சு. அப்போ வெள்ளாரி சம்பளம் போட்டுட்டு நாங்கள் இனி சாப்பிட தெரியும். பாருங்க பாவல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் தோட்டத்தில் வந்து அறுவடை தான் செய்ய போகிறோம். அதோட வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து இதில் பாருங்க வல்லாரை பிடுங்கினாங்க. இன்றைக்கு வந்து வல்லாரை சம்பெல்லாம் போட போகிறோம். நாங்கள் எங்களை விட்ட வல்லாரை நிறைய இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த வேலை அப்படி என்று போகிற வழியாக வல்லாரை பிடுங்கிறன்ற இதன்ற புடுங்கி மினக்கட்டு சம்பல் போடுற டைம் இல்லை. இந்த இதில் வந்து போடுறது பெரிய இலை பாருங்க வல்லாறு.
ஒரு இலையில பெருசு பெருங்க
ஒவ்வொரு இலையும் எந்த பெரிய இலை என்று பாருங்க. இது அந்த பாருங்க. ஓகே, அதோட வந்து இன்றைக்கு வந்து புடலங்காய் வந்து பிடுங்க போகிறோம். அது வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆளுக்கு கொடுக்கணும். அதுக்காண்டி புடலங்காயும் நாங்கள் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறோம். அதோட வந்து கறிமிளகாய் இந்த முறை பெருசாக காய்க்க இல்லைண்ணா கறிமிளகாய்.
தக்காளி இந்த கறிமிளகாய். இன்றைக்கு அங்கே விட கன நாளைக்கு பிறகு புடுங்க போறோம். அதை தான் காட்டுறோம்.
இன்றைக்கு எப்படி நாங்கள் இப்போ ஒரு 10 டேஸுக்கு பிறகு இந்த பெரிய ஒரு அறுவடை செய்கிறோம். தக்காளி எல்லாம் பழுதாயிட்டு இனி வந்து புதுசாக தக்காளி நடணும்.
தக்காளி எல்லாம் யா காயை புடுங்க.
இதில் நின்ற மரம் எல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டோம். இதெல்லாம் முதல் தக்காளி மரங்கள் நின்ற எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிட்டு அதால் எல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டு இப்போ இதில் வந்து என்ன நட்டுருக்கு, மிளகாக்கண்டு.
அது வெறும் இல்லை. என்ன
மிளகாக்கண்டு நட்டது வேற இல்லை. இஞ்சால இது என்ன, இது மிளகாக்கண்டு நல்ல காய் ஆச்சு போடக்கு.
ஐயா இஞ்சால வாங்க.
ஓகே, இந்த மிளகாயும் பிடுங்குமே.
ஐயா புடுங்க போறேன்.
ஓகே, இதில் பிசுக்கங்கொடி வந்து பிசுக்கும் வந்து எல்லாம் பூத்துருக்கு, இன்னும் காய்க்க இல்லைன்னு காய்ச்சிட்டு இங்கே வேறு பிசுக்கங்காய் பாருங்க.
இந்த கொடி ஏன் காய்க்கல?
இது கரைக்கு பிசுக்கன்னு சொல்கிறது. அப்போ இதே மாதிரி நிறைய காய் உள்ளுக்கு இருக்குமா நினைக்கிறேன்.
இதுல வெள்ளை பாவக்காய் காய்ச்சிருங்க.
இதில் பாவலும் காய்க்குது, நிறைய காய் இருக்குமா நினைக்கிறேன். உள்ளுக்கு பெருசாக உடந்துரு பாருங்க. இதுதான் எங்களுடைய பிசுக்கு பாருங்க. இந்த பெரிய ஒரு பந்தல் மாதிரி போட்டு அங்கால வந்து புடல், இஞ்சால வந்து பிசுக்கு நட்டுருக்கிறோம். இதில் மிளகாய் இது உரைக்குமண்ணே நல்ல.
எனக்கு உரைப்பு தான் பிடிக்கும்.
அப்போ இதில் மிளகாய் மண்டாக்கி இது ஃபஸ்ட் டைம் இது அண்டையும் பிடுங்கினாங்கன்னு.
புடுங்கிட்டோம். இது
ஏ ஓகே, அங்கால போய் பார்ப்போம் என்ன இருக்குது. சிவத்த வண்டியில் காய் இருக்கு என்ன மாதிரி சொல்லி அதால் வந்து பார்ப்போம். இதில் பாருங்க புடலங்காய் இப்போ பாஸ்டா முத்திட்டு இதில் காய்ச்சிருக்கு.
என்னடா தூங்குறாய் நீ?
அங்கால போய் பார்ப்போம்.
அங்க உண்ட மெட்ட
இதில் எங்களுடைய கோழி ரெண்டு கோழி வளர்க்குறோம். நம்ம கோழியும் இருக்கு நிற்கிது பாருங்க. இங்கால வண்டிக்காய் வெட்ட இல்லை, இதில் எல்லாம் காய்ச்சி கிடக்கு, வெட்ட இல்லை போட்டு.
நான் அது விதைக்க விட்டுட்டேன். எங்களுக்கு மெட்ட வண்டி காய்க்கும், அதால நான் உத விதை எடுக்க போறேன்.
இதில்
சரியான விலை உந்த வண்டி விதை.
இப்போ அதுக்காண்டி இதில் நிழல் படுறபடியே இதில் பெருசாக அந்த வண்டி
ஓ my God, இங்க பாருங்க, இங்க இதுக்குள்ள ஒரு புடலங்க தண்டவாடுல வந்து வளர்ந்துட்டுது.
அதே கல் கட்ட மறந்துட்டேன்.
தெரியல, இதுகளுக்கு இருக்கும் கொஞ்சம் பெருசா வேற தான் தெரியும்.
கல் கட்டாடி பாருங்க இப்படி சுருண்டுரும்.
ஓ, அதுல ஒரு பாவக்காய் இருக்குது.
யா, அப்போ இந்த புடலங்காயம் பிடுங்கணும் மேடம்.
யா, புடலங்காய் வந்து நான் எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு கொடுக்க போறேன். அதை விட கரண்ட் ஃப்ரெண்டுக்கும் கொடுக்க போறேன்.
யா, நாங்கள் வந்து
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் வந்து ஒரு மரக்கறி சாப்பாடு ஒன்று போட போகிறோம். அப்போ அதுக்கு வந்து புடலங்காயில் வரை போட்டால் நல்ல நினைக்கிறேன். போட்டு தாரில வரை உண்டு, புடலங்காய் வரை.
டைம் எடுக்குமே எனக்கு அது சரியான சார்.
ஆனால் அண்டைக்கு போட்டு நாங்கள் இனி திருப்பி
இங்க பாருங்க, நான் அன்றைக்கு உருளைக்கிழங்கு நட்டேன். நான் இல்லோ உருளைக்கிழங்கு முளை வந்துட்டுது.
ஓ யா, இதில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் நட்டு பிடுங்கிட்டேன். இது செகண்ட் டைம் இப்போ உருளைக்கிழங்கு நட்டுருக்கு.
இது என்னன்னு சொல்லுங்க. இது
என்ன இதில் நட்டுருக்கு?
இது வந்து என்னது சொல்றது, அந்த ஸ்வீட்டா இருக்கும் கிழங்கு. என்ன கிழங்கு அது? ஸ்வீட் பொட்டேட்டோ.
அந்த ஸ்வீட் பொட்டேட்டோன்ற அது வந்து இந்த கிணத்து மக்கி புட்டி வடிக்க நடுறது.
என்ன யா, வத்தக கிழங்கா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
வத்தகைய வத்தகைன்னு சொல்கிறேன் இல்லை, அதுக்கு வந்து இதை பேர் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் ரெட்டில
இதில் பாருங்க அத்திப்பழம். இது வந்து சிவப்பு என்ன ஒரு பழம் மட்டும் தானே சாப்பிட்டு பார்ப்போம்.
இது சிகப்பு கலர், அது பச்சை. உங்களுக்கு போய் சாப்பிட்டு பாப்பீரோட.
பாருங்க, இதைத்தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சாப்பிட இல்லையா நீ?
நான் நேற்று சாப்பிட்டேன்.
பாருங்க, இதில் பழம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நல்ல இனிப்பு பழம் இது. ஆனா
பாருங்க அப்படி இருக்குங்க.
அந்த பழம் படுத்த முடிய இது பழுக்க வலிக்கிட்டு
அங்கால வந்து அந்த அத்தி மரம், அதில் வந்து பச்சைக்காய், இது வந்து சிவப்பாக வரும் பழுக்க.
அது முடிஞ்சு. ஆனா நான் காய வைக்கணும்ன்ற டைம்.
நல்ல பழம் பழுத்து கொண்டு இருக்கு பாருங்க. இங்கே நல்லா பழுத்து உள்ளுக்கெல்லாம் பழுத்து இருக்குண்ணே. இதோட கொஞ்சம்
ஆனா இது இந்த வளர்ச்சி குறைவு.
லேட்டாக தான் நான் காய்ச்சது. நல்ல காய் இருந்தால் இப்போ தான் பழுக்குது பாருங்க. ஆனால் இது நிறைய பேருக்கு வந்து கனவாக இருக்கும் இந்த பழங்கள் எல்லாம் சாப்பிட கிடைக்காதுன்னு எல்லா இடத்துல கொண்டுதான்.
நான் இந்த முறை ஸ்ரீலங்கால இருக்குதுன்னு இது
ஏன் ஸ்ரீலங்காவில் இருக்குது, ஸ்ரீலங்கா இந்தியாவில எல்லாம் இருக்கு. என்ன எல்லாருக்கும் வந்து இதை போய் சேராது. இன்னும் மட்டும் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்னு நல்லா இருக்கும்ண்ணே, சூப்பர். எனக்கு வந்து நல்லா பிடிச்ச பழம் இது.
இல்ல,
யா, நானும் வந்து அமெரிக்கா தான்,
ஸ்ரீலங்கால இருக்கலாம். எல்லா பழமும் பிடிங்கிட்டோமா?
ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் எல்லா பழமும் பிடுங்குறது.
இந்த
நாங்கள்
நல்ல பழம்
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
பச்சையிலையும் இருக்குது பழம்.
இப்போ நீங்கள் அத்திப்பழம் பிடிக்கணுண்டா நேரம் போயிடும்.
அதுக்காக என்ன வேஸ்ட் பண்றதா? புடுங்கிட்டு போ.
செம்ம டேஸ்ட்டு பாருங்க. இப்போ உங்களோட கதைச்சு கொண்டு 3-4 பழம் சாப்பிட்டேன். அப்படி நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஒவ்வொரு நாளுமே உதத்தான்.
ம்.
யாராவது ஜோர்ஜியாவில் அட்லாண்டாவில் இருக்கிறீங்கண்டா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 404 287 1767 தான். யாராவது அட்லாண்டாவில் ஜோர்ஜியாவில் வந்து இருக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. அத்திப்பழம் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி கொண்டு போகலாம். அதோட வந்து உங்களுக்கு வந்து புடலங்காய் விருப்பம். ஆனால் புடலங்காய் எல்லாம் மார்க்கெட்டில் வந்து இப்போ இந்தியன் மார்க்கெட் எல்லாம் இங்கே இருக்குது, நிறைய மார்க்கெட் இருக்குது. ஆனால் வந்து இல்லை, இந்த பண்டி புடல்லாம் இருக்குது. நீட்டு புடலங்காய் வந்து நீங்கள் வாங்க மாட்டீங்க. இப்போ நாங்களும்
இருக்கு ஐங்கரன், இருக்குது.
ஆனால் நெடுகாலம் பெறுமோ?
சம்டைம் இருக்கிறது நான் பார்த்துருக்கிறேன்.
நெடுகாலம் இருக்கிறதில்ல. இல்லை, இப்போ சில பேருக்கு வந்து நீட்டு புடலங்காய் சாப்பிட விருப்பம், ஆனால் கிடைக்குது இல்லைன்னு சொன்னால் யாராவது வேணுமெண்டா வாங்க பிடுங்கி தரேன்.
ஓகே வாங்க.
ஆனால் அதுக்கு ஒரு இப்போ யாராவது இப்போ நிறைய இப்போ சில பேருக்கு இப்போ புடலங்காண்டா செம விருப்பமாக இருக்கும். அப்படியான்னு சொன்னால் நீங்கள் புடலங்காய் பண்ணலாம்.
நான் பாவக்காயம் பிடுங்க போறேன்.
இதில் பாருங்க பாவக்காய் நல்ல பெருசாக வந்துட்டேனே இது.
கொண்ட பிடுங்குவோம்.
ஓகே
பாவக்காய் வேலை செய்யற இடத்த அவன் கேட்டவன் ஒரு பாவக்காய் கொண்டு
ஓகே, இந்தியாவில் வண்டியெல்லாம் இப்போ தானே எல்லாம் இதாண்டு தானே.
காய்க்க போகுது. அதால தான் நான்
வண்டி நாங்கள் ஏற்கனவே நட்ட நாங்கள் அது இதாக வரையில இப்போ தான் பாருங்க வண்டி நல்லா வருது. ஓகே, அப்படி அங்கால இதில் இந்த பழம் இருக்குது, இன்னும் பழக்கம் இல்லை இது.
தக்காளி பழம் பிடுங்க போறேன்.
மற்றது இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கக்குள்ள இப்போ மதிய டைமில் வந்து சாப்பிட்டு பின்னேரம் பசிக்குமல்லோ. அப்போ பசிக்கிற டைமில் என்னடா சாப்பிடலாம்னு போனால் மாங்காய் கொய்யாக்காய் பிடுங்கி சாப்பிடுவோம். ஆனால் அமெரிக்காவில் வந்து இப்போ வந்து நாங்கள் ஏதாவது சாப்பிடணும் எது இதாக இருந்தேன்டா எங்களை தோட்டத்தில் வந்தால் இது அத்திப்பழம் இப்போ பிடுங்கலாம். இப்போ நல்ல பழம் பழத்துல பாருங்க, இங்கே அத்திப்பழம் பிடுங்கலாம். அதோட வந்து வெள்ளரி பழம், அதோட ரெண்டு பழம் வந்து இப்போ எங்களை தோட்டத்தில் வந்தால் பிடுங்கலாம். ஓகே, அப்போ அங்கால இதையும் பிடுங்கணும். என்ன என்ன ஓ பாவக்காய் இதுலேயும் காய்ச்சிருக்கு, இதுலேயும் இருக்கு. இந்த மரத்துலேயும் ஏறி பழந்திருக்கு. ஆனால் பிடுங்கி எடுக்கிறதான் கஷ்டம். அதோட வந்து இப்போ வந்து கடுமையாக வெயில் அடிச்சது. ஆனால் இப்போ 2 நாள் வந்து நல்ல மழை. என்ன 2 நாள் நல்ல மழை பெய்தோடைய
ஓ மேல கிடக்குது பாவக்காய்.
மேலே கிடக்க பாப்போம். நான் பின்னேரம் பிடுங்கி வைக்கிறேன். இன்றைக்கு வந்து எனக்கு வேக் வந்து இல்லை என்று அப்படி சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு கொஞ்சம் தோட்டத்தில் வேலை கொஞ்சம் இருக்குது, அதையும் செய்யணும். மற்ற இந்தியாவில எல்லாம் க்ளீன் பண்ணிட்டீர் ஒரு. இது பாருங்க, பீச் மரம் எல்லாம் கெட்டுகள் எல்லாம் வெட்டிட்டு நாங்கள் இப்போ கீழே வண்டி நட்டுருக்கிறோம். லாஸ்ட் வீக் வந்து ஒர்க் பண்ணிட்டு நாங்கள் இதில் அந்த வண்டி அதுகள் எல்லாம் வெட்டிட்டோம்.
சொல்லிங்க புதுசா முளைக்க போட்டேன்னா முளைச்சிட்டுது.
இதில் பழைய மரம் ரிட்டையர் ஆகிறார், அதால் வந்து புதுசு.
அதால நான் இது புதுசா பீன்ஸ் போட்டிருக்கிறேன். இதுல
இதில் தக்காளி பழம் பிடுங்க இல்லையா, நிறைய பழம் பழத்து கீழே விழுந்துட்டு போயிடக்குன்னு.
கொடுங்க போறேன்.
கீழே விடுறது என்ன செய்யறது? வெடிக்குது என்னன்னு தெரியும்.
இஞ்சால கத்தரிக்காயும் பிடுங்கல போடக்குன்னு.
நேற்று தானே குடுங்கி கறி வச்சு.
நேற்று பிடுங்கினா நான் காய் இருக்கா? நான் தக்காளி மறைஞ்சம் பழுதா என்ன மாதிரி நிற்குதுன்னு.
இது பழுதாயிட்டோ?
தக்காளி இல்லை, கத்தரி.
ஐயோ, கன நாள் தான்.
இந்த தக்காளி எவ்வளோ காலம் இப்போ கண்ண நாளாக காய்க்குது. இப்போ ஃப்ரெஷ்ஷான்னு சொன்னால் பாருங்க, இதில் வந்து தக்காளி நட்டுனாங்க பாருங்க எப்படி பழம் வந்து. இந்த பழம் நல்ல அந்த முளைப்பாக இருக்குதுன்னு.
இது கடையில வாங்க, இதுல ஆர்டர் பண்ணி செஞ்சது.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நட்டுதுன்னு.
நல்ல பழம் இது.
இதான் அந்த நல்ல அந்த பழம் வந்து நல்ல பிரைட்னஸாக இருக்குது. நல்ல இந்த பாருங்க எப்படி இருக்கு இந்த பழம். சின்ன பழம் தான் இது, கொஞ்சம் சின்னனை விட ஒரு கொஞ்சம் பெருசுன்னு.
ஓ
அங்கே பக்கம் இருக்கு நிறைய காய் இருக்கு. வல்லாரை சம்பலுக்கு வந்து தக்காளி பழம் போட்டு வச்சா தான் நல்ல சூப்பராக இருக்கு. இப்போ விடிய 9 10 மணி 9:30 9:30 நான் செம வெயிலாக இருக்குன்னு பாருங்க. இங்கே காயெல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு.
நல்லா வெடிச்ச உடனே இதாகுது,
இதில் பாருங்க செங்காய்.
வெடிக்குது. பழுத்த உடனே இது வெடிக்குது.
இதே நல்ல காய் ஆச்சு. அண்டைக்கும் பிடுங்கினாங்க, இன்றைக்கும் நிறைய காய். இதே என்ன கௌப்பியோ குரங்கு வால் பைத்தியோ?
பைத்தங்க.
குரங்கு வாழை.
இதுக்கு நீ பந்தல் போடணும். இதுல இது நட்டுருக்குறேன் சுரக்காய்.
மற்ற இதோட வந்து இஞ்சால அந்த அவரை நிற்குது.
அவரைக்காய் மண்டைக்கு பிடிங்கணும் கொஞ்சம்.
அவரை இது போன முறை லாஸ்ட் இயர் வந்து இது பெட்டுசா வளர்ந்து காயண்டா காய் அப்படி காய்ச்சி பாருங்க. இந்த காய் தான் அவரை. அப்போ அவரைக்காயும் பிடுங்கணுமா? ரெண்டாய் தேவையில்லைண்ணே அவரைக்காய் பிடுங்க போறீங்க.
அவரைக்காய் பிஞ்சு கொஞ்சம் ஓரளவு.
பாருங்க இதில் காய்ச்சி பாருங்க அவரைக்காய். ஆனால் பெருசாக காய்க்கல, இப்போ தான் பூத்து கொண்டுருவீங்க.
அது கொஞ்சம் லேட் ஆகும் பூக்கு.
ஓகே, அப்போ
உண்டகே
உதான் அந்த கொடி மாதிரி முறைச்சிட்டு.
அது உக்கிட்டுது.
ஓகே, மேலே பாருங்க உயரத்தில் காய்ச்சிருக்கு.
ஆனா அது புடுங்க
நான் பிடுங்க இருந்தேன். இங்கே பாருங்க இந்த செரி மர.
செம ஸ்வீட் இது.
ஓகே, அப்போ நாங்கள் இதை பிடுங்குவோம். இதில் பாருங்க இந்த குட்டி குட்டி காய்.
செம இனிப்பா இருக்கு இந்த காய். விடியாண்ட கிளம்பினதுல இருந்து டென்ஷனாவே இருக்குது.
ஓகே, என்னன்னு சொன்னால் அந்த எங்களுடைய வாட்டர் சப்ளை அந்த இது வந்து லீக் ஆகுது.
மெயின் இது
தண்ணி லீக் ஆகி அந்த தண்ணி ரோட்டால் ஓடிக்கொண்டிருக்கு.
இரவு ஃபுல்லா ஓடி இருக்குது.
விடியத்தான் பார்த்தோம் ஓடி இருக்கு.
விடியத்தான் உங்களுக்கு தெரியும்.
அப்போ விடிய கோல் பண்ணி சொன்னேன், இன்னும் அவங்க வேற இல்லை.
7 மணிக்கு கால் பண்ணினது இப்போ 9 மணி ஆயிட்டுது. இன்னமும் அவங்க வரையில. என்ன இது பண்றாங்களோ தெரியும். வீட்டுக்கு தண்ணி வரையில.
லைட்டாக விடிய வந்தோன்றபடியாக நான் குளிச்சுட்டேன். உமாக்கும் தண்ணி எடுத்து வச்சிருக்கு.
வேலைக்கு போகணும். ஓகே, முடிச்சு விட்றாது.
ஓகே, வயிறு புடுங்க. ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வல்லார தக்காளி பழம் புடலங்காய் மட்டும் போகிறோம்.
புடலங்காய்
ஓகே, ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு புடலங்காயம் கொடுக்க போகிறோம். ஏன் கறிவேப்பிலை? ஆ,
அப்படியே உருவி போட்டு
பச்சையா சாப்பிட்ரு.
ம்.
எங்களுடைய கறிவேப்பிலை இதுதான். ஓகே, அப்போ புடலங்காயம் நாங்கள்
இந்த கீரை எப்படி வருதுண்டு பாருங்க.
இதில் வந்து கீரை போட்டுனாங்க பாருங்க, நல்லா வருது.
வெள்ளிக்கிழமை
இதில் பாருங்க குரங்குவால் பைத்து. இப்போ இன்றைக்கு மார்னிங் என்ன கறி?
இன்றைக்கு
இன்றைக்கு மதியத்துக்கு வெள்ளாரை சம்பல், அதோட வந்து காளான் வந்து கறி.
காளான்,
மற்றது என்ன?
அடுத்தது வெள்ளார சம்பல் காளானும் காய்க்குது.
இதில் பாருங்க, கீழே இந்த பக்கம் நிழல் கூட படுது. ஆனால் காய்ச்சிருக்கு நிறைய காய். இஞ்சாலையும் காய் இருக்கு.
அங்கால காய்க்கிற குறைவா இருக்குது, ஏன்னு தெரியாது. சும்மா நான்
கோழி அதுக்குள்ளே போயிருக்குதுன்னு இந்த கீழே இருக்கு.
எங்க போயிருக்கு? சோர்ந்து சோர்ந்து நிக்கிற, என்ன ப்ராப்ளம் உனக்கு?
ஆனால் அது நல்ல ஆக்டிவ்.
இப்ப அவர் வந்த புதுசுல இதாண்டி கொண்டு தெரிஞ்சது. இப்ப ஆள் ஓட்டம். இப்ப இவாக்கு என்ன பிரச்சனை? போங்கடாங்கல.
பாருங்க, இதுதான் எங்களுடைய கோழி, ரெண்டு கோழி.
இதுக்குள்ள பைத்தங்க, இதுக்குள்ள பைத்தங்க இருந்து வேஸ்ட் ஆயிரும்.
இதில் கௌப்பி காய் வந்து நெத்து பட்டுட்டு அந்த நெத்தும் வந்து பிடுங்கணுமா.
இன்றைக்கு இந்த வேலையை செஞ்சு விடுறீங்களே முழுக்கலையே.
இந்த நெத்து புல்லா போன முறை 2.5 கிலோ கௌப்பி எடுத்துனாங்க. நான் கரைக்கும் பிடுங்கி 2.5 கிலோவுக்கு மேலே வந்து நாங்கள் கௌப்பி நெத்து பிடுங்கி எடுத்து அதை சுண்டி சாப்பிட்டுனாங்க.
என்ன கிடக்குது அது முடியல.
அது நீ அந்த சுசியம் செய்யணுமென்ற நீ தானே ஒரு வருஷத்துக்கு முதல் சொன்னா நான் இன்னும் சுசியம் செய்த மாதிரி தெரியும்.
உண்மையாவே செய்யறாங்க, அதை நினைக்கிறது அப்புறம் மறந்து போயிடுறேன்.
ஓகே, அது செய்ய மற போகிறது இல்லைன்ற தெரியும்.
இந்த வருஷம்
ஓகே, அப்போ நாங்கள் இதில் கவுப்பி நெத்து பிடுங்கணும். கவுப்பி நெத்து பிடுங்கி காய வச்சு விட்டா இதில் மிளகாக்கண்ணு மட்டும் இல்லை காய்
இந்த ரெண்டு காய் இருக்கு.
பழம் பிடுங்கணும் நீர். இதில் கவுப்பி கொண்டா நான் அந்த கவுப்பி வளர்ந்தபடியே அந்த மிளகாக்கண்டை அப்படியே இதாண்டிட்டுது, வளர்ச்சியை தாண்டிட்டு புடலங்காய் இந்த இதை முன்னுக்குள்ளே பட்டுமே.
இதை விட்டு மிஞ்ச இதுல இதாயிட்டுது.
ஓகே, மற்ற இதில் வந்து புளோரிடாவில் எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கிற என்னுடைய நண்பன், நீ தானே அவங்களுக்கும் வந்து புளோரிடா நாங்கள் போகிற ஐடியா இருக்குது, போனால் அவங்களுக்கும் வந்து இதில் புடலங்காய் கொண்டு வெட்டி கொண்டு கொடுக்கணும்.
ஏன்
உதிர அந்த வெண்டைக்காய் இது பிஞ்சண்டா அதையும் பட்டுமே.
அது முத்தல விட்டு முத்த விட்டாச்சுதே, நீ ஒண்ணும் செய்ய.
இல்லை, இந்த கீழ்ப்பாக்கம் ஒரு காயன்ற பிஞ்சா இருக்கு, அதை பிஞ்சு.
பிஞ்சு இல்ல.
அப்போ அது ரெட் வண்டி என்ற வண்டியோ அதை வந்து நெத்துக்கு நாங்கள் விட்டுருக்குறோம்.
இந்த இன்னொரு நாலு காயை விட்டுட்டு பிறகு வெட்டி விட்டா.
இங்கே.
ஓகே.
வெள்ளரி பழம் இப்போ நாலஞ்சு பழம் பிடுங்கிட்டோம். இப்போ காய் எதுவும் இருக்குது?
காய் அதுல ஒரு செண்டு மிஞ்சு கிடக்குது. இது வந்து
இதுலயும் வெள்ளரி பழம் இருந்தது. ஆனால் இதில் பழுத்தொண்டு அழுகினது. ஆனால் அதுக்கு பிறகு காய்க்கல. ஆனால் அதில் தான் நான் அஞ்சாறு காய் பிடுங்கினேன். நீங்கள் பார்த்துருப்பீங்களா
இதுக்குள்ள அந்த கிரேப்ஸ் கொடியும் வந்து எல்லாம் இதான் இன்னொன்னு ஒன்று போயும் விரையலாம அப்படி பிளாக் பண்ணிடுச்சு.
மற்றது வெள்ளரி பழம், அது எந்த அளவு பெரிய பழம் என்ன வீடியோ பார்த்துருப்பீங்களா எல்லாரும்? இது
10 கிலோ வரும் நினைக்கிறேன்.
யா, 8 கிலோவுக்கு மேலே தான். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த அளவு பெரிய பழம் இந்த வீடியோக்களை நிறைய பேர் போடுறானே, நான் அந்த அளவு பெரிய பழம் பார்க்கல.
இங்க அது கதிரண்டு கிடக்கு.
யா, அது இருக்கட்டும். இதுக்கு கல் கட்டி விடணும். இப்போ பிடுங்கிட்டு அந்த கல் இருக்கு.
அடி வெள்ளைக்கறி வேற என்ன செய்வோம்? I don't know.
Okay, அப்போ நாங்கள் இப்போ புடலங்காய் வெட்டியாச்சு. இது வந்து நாங்கள் சமைக்க போகிறோம் இல்லை, ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு வந்து கொடுக்க போகிறோம்.
யா.
புடலங்காய் கூடுதலாக பண்டி புடல்லாம் இங்கே இருக்கும். நீட்டு புடல் வந்து வேண்ட கஷ்டம் என்ன.
என்னன்னு தெரியல, இங்க இருக்கிறது சில நேரம்.
ஆனால் சில நேரம் வந்து நான் நினைக்கிறேன், இப்போ ஒரு வருஷத்துல ஒருக்கா ரெண்டு நேரம் அப்படி வந்தா தெரியும். ஆனா கூடுதலா இருக்காது பண்டி புடல்.
நீங்க பார்த்துருக்கிறேன்ப்பா, சில டைம் இருக்கு.
இருக்கா?
ம்.
ஆனா ஃப்ரெஷ்ஷா இப்படி புடுங்கி சாப்பிட்றதுல ஒரு இது இருக்கு தானே.
யா.
புளோரிடால இருந்து வருது. புளோரிடால எல்லாமே வெதர் ஓகே தானே. அப்ப அங்க இருந்து எல்லா
இவர் நிமிர் வேற கல்ல கட்டினா சின்னல்லையால நிமித்தோணும் இல்ல, இப்ப நிமிருமோ?
ஆ? பாப்போம்.
அது இதுக்குள்ள குட்டி குட்டி பிஞ்சு இருக்கும், அது தெரியாது. மேலேயும் இருக்குதோ தெரியும்.
நிறைய பிஞ்சுகள் இருக்குன்னு தெரியாது. பிசுக்கெல்லாம் நிறைய காய்ச்சிருக்கும், ஆனா தெரியல. நீ முத்த பெருசா வரத்தான் தெரியும்.
அதுல ஒரே ஒரு காயை கண்டிருக்கிறோம்.
ம்.
ஓகே, அதுல ரெண்டு காய் இருக்குது. கல்லு கட்டினோன்னு வந்துட்டார். இப்படி நேர் நேருக்கு காய்க்க மாட்டான், அங்க போய் காய்ச்சிட்டுது.
அது அப்படியே படர்ந்து காய்க்குது. இப்போ வந்து அறுவடை எல்லாம் முடிஞ்சுது. நாங்கள் வந்து இனி சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு நீ வெள்ளார சம்பல் போடணும் மேடம்.
சமைச்சிட்டேன் நான். எப்படி வல்லார சம்பல் மட்டும்.
இங்கே. ஓகே, இப்போ நாங்கள் வந்து மரக்கறியெல்லாம் ரெடி ஆச்சு. அப்போ வெள்ளாரி சம்பலை போட்டுட்டு நாங்கள் இனி சாப்பிட தெரியும்.
பாருங்க, பாவல்காய் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஆனால் உடனே மரக்கறி பிடுங்கி சாப்பிட்றதுல ஒரு இது வந்து சூப்பராக தான் இருக்கும். இப்போ என்ன வல்லாரை சம்பல் போட போறீங்க?
ஆனா கழுவுறது இப்ப இந்த நல்ல வாட்டர்லாம் கழுவ போறேன்.
இதில் தண்ணி தானே. இந்த வாட்டர் வந்து பிளாக் ஆயினுடைய விடிய வரையும் தண்ணி வந்து கொண்டு இருந்தது.
அந்த கேப்ல சமைச்சிட்டேன்.
இப்போ நேற்று தண்ணி எடுத்து வைக்கிறபடியா நானும் குளிச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் வந்து வாட்டர் தண்ணி இருந்தால் இப்போ தண்ணி போத்தலில் எடுத்துத்தான் இப்போ வெள்ளாறு. ஆனால் வெள்ளாரையில் கழுவ தேவையில்லை, ஃப்ரெஷ்ஷாக பூச்சி அதுகள் இருக்குங்க.
ஏன் தேவையில்லை?
அப்போ இராண்டிட்டு அப்போ நாங்கள் வந்து இனி
உப்பு போட்டெல்லாம் கழுவுறதுன்னு
வல்லாரை சம்பல் கொண்டு போட்டுட்டு சாப்பிட அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
இது நல்லா கழுவணும்.
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வந்து நல்ல தண்ணியில் தான் தண்ணி போத்தல் வேண்டி வச்சுருந்தா அப்போ அதில் தான் இன்றைக்கு வந்து கழுவிட்டு சமைக்க போகிறோம். வல்லாரை சம்பல் மட்டும்தானே, மற்ற எல்லாம் சமைச்சிட்டு இதில் வல்லாரை சம்பலுக்கு இதில் வெட்டி வச்சிருக்கு. இதில் வெங்காயம் மிளகாயம் வெட்டி வச்சிருக்கு, தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்குது. இதில் தக்காளி பழம், மற்ற தேங்காய் பூ வேண்டாமா?
வேணும்.
இப்போ தேங்காய் பூவும் திரும்ப வேணும்.
கிடக்கு.
இப்போ 2-3 தரம் கழுவுது. உப்பு போட்டு கொஞ்சம் அப்படி என்ன கழுவு. ஓகே,
அது அந்த பப்பில் கழுவி கழுவி அந்த இதா இருக்குதுன்னு.
வல்லாரை தேங்காய் பூ திருவி வச்சிருக்கு. இதில் வல்லாரை பிடுங்கி வச்சு இதில் பச்சை மிளகாய், அதோட இஞ்சால வந்து தக்காளி பழம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கினது எப்படி இருக்குன்ற தக்காளி. அப்படியே இன்றைக்கு ஒரு தக்காளி பழத்தில் செம்மையாக வந்து ஒரு வல்லாரை சம்பல் போட போகிறோம். எனக்கு வல்லாரை சம்பல் ரொம்ப பிடிக்கும். ஆனால்
சமைக்கிறேன் ரெண்டு.
டைம் இல்லாதபடியாக சமைக்கிறது உமக்கும் வேலையிறதுபடியாக கஷ்டம் தானே. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிடக்க அப்படியே கண்டினியூவாக பார்ப்போம். இது காளான், அதோட இஞ்சால வந்து பருப்பு, இதோட வந்து இஞ்சால சிவத்த பச்சை அரிசி. ஓகே, இப்போ நாங்கள் இது வல்லாரை சம்பல். ஓகே, வல்லாரை சம்பளையும் போடும். ஓகே, அப்போ வல்லாரை சம்பளை நாங்கள் போட்டுட்டு இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இதில் பாருங்க, மரக்கறி எல்லாம் பிடுங்கி வச்சுருக்கேன். ஆனால் மரக்கறி இன்றைக்கு ஃபுல்லாக சமைக்காட்டிக்கும் நாங்கள் இன்றைக்கு மரக்கறியோடு தான் சாப்பிட போகிறோம். சமைக்காட்டியும் மரக்கறி தான் சாப்பாடு. அப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இன்றைக்கு மரக்கறி சாப்பிடும். இதில் வல்லாரை சம்பல், அதோடு வந்து என்னுடைய ஃபேவரட் காளான், பருப்பு மூன்றும் வந்து பிடிச்ச கறி தான். நாங்கள் இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் பிடுங்கி வச்சுருக்கிறோம். இதில் அத்திப்பழம் இருக்குது, எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். வல்லாரை சம்பளம் முதல் ட்ரை பண்ண போகிறோம். ஏன்டா பிடிச்சதாக ட்ரை பண்ணுவோம். ஓகே, உப்பெல்லாம் கணக்காக போட்டிருக்கும். நான் தான் மிக்ஸ் பண்ணேன். நீர் வந்து எல்லாம் பண்ணேன்னு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணேன் நான். இந்தியாவில் பருப்பை பார்ப்போம். பருப்பை சோத்தோட குழைச்சி சாப்பிடுவேன்.
ஓகே, உண்டா உண்டா.
பருப்பும் வந்து நல்லா இருக்கு. இந்த காலா நிறைய பண்ணி பார்ப்போம்.
எல்லாம் நல்லா.
வேறு லெவல் டேஸ்ட் தான். நீர் வச்சபடியாக இது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. வல்லாரை சம்பல் வேறு லெவல். ஓகே, அப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த தோட்டம் பார்த்துருப்பீங்க. ஓகே, பார்த்ததுக்கு நன்றி. அப்படியே மறக்காமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.